ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு vlog போட்டு. இது வந்து எங்கள் anniversary ஓட vlog தான். ஸ்ட்ரைட்டாக vlogக்குள்ளே போயிடலாம். நான் அந்த vlog-ஓட கிளிப்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணி உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ அன்றைக்கி anniversary அப்போது காலையில் எழுந்திரிச்சி டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஆனதுமே வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, பாவக்காய் புளிக்குழம்பு, அது கூட வந்து வாழைக்காய் பொரியல் வந்து எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாவக்காவை கட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி அது கூட உப்பு ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு எடுத்துட்டோன்னா கசப்பு தன்மை போயிடும் இல்லையா? நான் போன vlogல ஷேர் பண்ணியிருப்பேன். நான் இப்படி பண்ணாமல் பொரியல் பண்ணதுனால யாருமே சாப்பிடலை. இப்போல்லாம் என்னன்னே தெரியல, ஒரே வந்து நெகட்டிவிட்டியாகவே மைண்டில் அரவுண்டாக இருக்குது. என்னன்னே தெரில, ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது. அப்படி தான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து கரெக்டாக வந்து vlog உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண முடியல. இது கூட வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு எடுக்காமல் போர்ட்ரேட்டில் வந்து எடுத்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அது எல்லாம் ஒரு ஞாபகம், என்ன ஞாபகம்னே தெரியல. சரி வாங்க, இப்போ பாவக்காய் புளிக்குழம்புக்கு என்னென்ன மசாலா அரைக்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகா ஆட் பண்ணி நல்லா வந்து எண்ணெய் ஊற்றாமையே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது கொஞ்ச நேரம் ஆறுன கேப்பில் வந்து நாம் வந்து இப்போ என்ன பண்ணலான்னா, திரும்பவும் அதே கடாய் வச்சு நல்லெண்ணெயில் பண்ணாதான் எப்போவுமே புளிக்குழம்போ காரக்குழம்போ நல்லாயிருக்கும். அது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். நான் இங்கே ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அது கூட 6 பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு வணக்கிக்கலாம். என்ன சொல்கிறேன்னா, நான் வீடியோக்காகலாம் வந்து நான் பாத்திரம்லாம் எடுக்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்படவே இல்லை. ஸோ இப்போ வீடியோக்காக வந்து போய் பாத்திரம் எடுக்கணும், அதை வச்சு பண்ணால் நல்லா இதாகும் ஆகும். ஆனால் நான் இப்போதைக்கு வாங்குகிற நிலமையில இல்லை. ஸோ எல்லாமே குடும்ப சூழ்நிலை பார்த்து தான் வந்து ஒவ்வொன்றும் பண்ண முடியும். இப்போ தக்காளி ஆட் பண்ணி நல்லா வணங்கிருச்சு. நம்ம உப்பில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காய், அந்த தண்ணியும் வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தோடனே பாவக்காவை ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக மசாலாஸ் வந்து ஆட் பண்ணணும். ஒன்றும் இல்லை, சும்மா மஞ்சள் தூள் அந்த மாதிரி தான். பாவக்காவை ஊற வச்சுட்டு வந்து இப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு கசப்பு தன்மை வராது. ஸோ மஞ்சள் தூள் ஆட் பண்ண மறந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டே வணக்கிட்டோன்னா அந்த கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி காய் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து அந்த மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதான் கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாலாம் வந்து போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குட்டி ஜார் வந்து என்னாச்சுன்னா, நான் சிங்க்கில் போட்டிருக்கேன். அதை கழுவ கூட சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. ஸோ அதனால் பெரிய ஜார்லேயே போட்டு அரைக்கிறதுக்கு. இதுதான் வந்து சோம்பேறித்தனப்பட்டால் வேலை ரெண்டாக ஆகும்னு சொல்லுவாங்க. இது மிக்சி ஜார் பெருசாக இருக்கிறதுனால வந்து அரைக்கிறதுக்கு டைம் எடுத்தது. அதே சின்ன ஜாரில் போட்டிருந்தேன்னா ஒரு 2 நிமிஷத்தில் ஆயிருக்கும். என்னன்னே தெரியல, ஒரு மென்டல் டிப்ரெஷனுங்கிற மாதிரியும் சொல்ல முடியல. அரௌண்ட் நெகட்டிவிட்டி இருக்க மாதிரியே இருக்குது. அந்த நெகட்டிவிட்டி போக வைக்கிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள், நான் வீட்டில் வந்து செஞ்சு பார்க்குறேன். அதாவது எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ இப்போ வந்து வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு, அது பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் ஆட் பண்ணி அது கூட வந்து வர மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சில்லி பவுட்ரு ஆட் பண்ணுறதுனால அதெல்லாம் வந்து ஆட் பண்ணலை. ஆட் பண்ணாலும் ஸ்பைஸியாக வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், சில்லி பவுட்ரு, கொத்தமல்லி பவுட்ரு, கரம் மசாலா எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் எல்லா மசாலாஸ் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வந்து வணக்கிக்கலாம். கேமரா ஷேக் ஆகுதுன்னா குட்டி வந்து அடிக்கடி ஷேக் பண்ணி விட்டுட்டே இருந்தான், அதனால தான் வந்து ஷேக் ஆச்சு. ஸோ நான் வாழைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து ஆட் பண்ணி அதை வேக விட்டுடலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும் இல்லையா, ரொம்பவா ஆட் பண்ணி வேக விட்டிங்கன்னா நல்லா கொச கொசன்னு போயிடும். ஸோ அதனால் வந்து காய்க்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி வேக வச்சிங்கனாவே போதும், அது நல்லா வெந்து வந்துடும். ஸோ மல்டிபிள் ஒர்க் பண்ணோன்னா நம்ம கிச்சன்லேருந்து சீக்கிரமாக வெளியே போகலாம். ஆனால் மைண்டில் 1008 பிரச்சனை இருந்துச்சுன்னா எந்த வேலையுமே ஓடாது. ஸோ பாவக்காய் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த உடனே வந்து நம்ம அந்த பொடியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா போட்டு ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு வணக்க வணக்கிக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, புளி வந்து ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சுருந்தேன், நெல்லிக்காய் சைஸு புளி. ஸோ அதை வந்து பனைஞ்சு அந்த தண்ணி வந்து கடைசியாக ஊற்றி வந்து தேவைக்கேற்ப குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுண்டி வந்தால் தான் இந்த புளிக்குழம்பு வந்து நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ நான் வந்து உப்பு தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து இதுக்கு மஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். ஸோ எந்த அளவுக்கு போட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சேன். ஸோ போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும். அந்த கேப்பில் வந்து வாழைக்காய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து முக்கியமான ஐட்டம் வந்து இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சமாக சீரகம், மிளகு போட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது ஆட் பண்ணாவே போதும். இது கூட நீங்கள் பெருங்காயத்தூள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் அக்கர் ஆகும். ஸோ வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரியல, எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து கேஸ்ட்ரிக் வந்து அவருக்கு வரும். ஸோ அதனால் நான் பெருங்காயத்தூள் லைட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து கிளிப்பு எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு ரசம் வச்சு சரி சிம்பிளாக வந்து ஸ்வீட் எதுவும் பண்ணலையே, மனசு கேட்கலையா அப்படின்ட்டு வந்து பாயாசம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக எல்லோரும் பண்ணுவோம் இல்லையா சேமியா பாயாசம், அதையே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அன்னைக்கு வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நின்றுட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு, என்னன்னே தெரியல. அது வந்து வேலையே ஓடாத மாதிரியே இருந்துச்சு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ரைஸ் வச்சு விட்டுட்டோம்னா சைடில் வந்து ரசமும் பாயாசமும் வெந்து வர்றதுக்குள்ளே ரைஸும் ஆயிரும். அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து எல்லோரும் சாப்பிட்றலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து டக்கு டக்குன்னு வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ காலையிலே கோயிலுக்கு போகலான்னு முந்தின நாள் டிசைட் பண்ணோம், ஆனால் போக முடியல. நல்லா பாவக்காய் புளிக்குழம்பும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஸோ அதையும் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் வந்து மண் பானையில் பண்ணால் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரசத்துக்கு வந்து சீரகம் மிளகு எல்லாம் தட்டி போட்டு தக்காளி ரசம் தான் வச்சேன் அன்றைக்கி. சைடில் வந்து பாயாசமும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு பாயாசம் வெந்து வர்றக்குள்ளேயே வந்து வீடெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு, மார்ப்பும் போட்டாச்சு. சைட் பை சைடு வந்து நிற்கவே இல்லை அன்றைக்கி, ஓடிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லா வேலையும் ஓரளவுக்கு கடகடன்னு பாப்பா வர்றதுக்கு இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருந்துச்சு அன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு. சரி அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவராவது ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கடகடன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம் வேறு சைடில் இருக்குல்ல, அதையும் கழுவணும்ல. ஸோ அதையும் வந்து சைட் பை சைடாக வந்து கழுவிட்டே நான் வந்து பாயாசத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ காலையில் கோயிலுக்கு போக முடியல, ஏன்னா அவருக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு வந்து ஹெக்டிக்காக இருந்ததுனால வந்து நகரவே முடியல. சரி அட்லீஸ்ட் ஈவினிங்காச்சும் போகலாம் அப்படின்னு. அன்றைக்கி வந்து சரியாகவும் பேசவும் முடியல, ஒன்றும் இல்லை. அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, எதனால் அந்த டிப்ரெஷன் வந்துச்சு என்னன்னே தெரியல. இன்னுமே அந்த டிப்ரெஷன் இருக்குது. வீடியோ எடுத்து போடணுமா, உங்கள் கூட ஷேர் பண்ணணுமா? இப்போ வந்து ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லையா, எதுக்காக ஷேர் பண்ணுறேன், ஏன் ஷேர் பண்ணுறேன்? சரி யூடியூப் வந்து யார் வேணால் பண்ணலாம், சரியா? நம்ம வீட்டில் நடக்கிறது நம்ம வீட்டுக்காரர் பெர்மிஷன் இருந்தால் போதும். மற்றவங்க கொடுக்கணுமோ கொடுக்கக்கூடாதோ அது செகண்ட்ரி. ஸோ கண் திருஷ்டி பட்டுருவோம், எல்லாம் பற்றும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து எனக்கு ஒரு ஹாபி வேணும் இல்லையா, எனக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும். அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது. இனி ஈவினிங் எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்க போயாச்சு. இனி ஈவினிங்லேருந்து vlog continue ஆகுது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் அமேசானில். ஸோ 699 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி anniversary க்கு போடலாமே அப்படின்ட்டு தான் வந்து 3 pieces pant kurta with dupatta போட்ட உடனே வந்து வீட்டில் 2 பேரும் இருக்கிறதுனால செம்ம அட்டகாசம். ஸோ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சு.
ஸோ பாப்பாங்களும் ரெடியாகி அவங்க கீழே போயிட்டாங்க. நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேம்மான்னு சொன்னதுனால வந்து போயிட்டா. ஆனால் பெரியவ இப்போ வந்து என்னை விட்டு போகிறதே இல்லை. ஸ்ப்ரூஹா எப்போவும் என் கூடயே தான் இருக்கா. ஸோ சூப்பராக வந்து எல்லோரும் கிளம்பியாச்சு. அவரும் வந்து ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, ஏன் இவ்வளோ டிப்ரெஷன், எதுக்கு இவ்வளோ கோவம், எனக்கு சொல்ல தெரியல எதனால் ஏன் அப்படின்னு. மேபி அவர் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு தெரியுமோ என்னமோன்னு தெரியல. ஆனால் சம்டைம்ஸ் நம்ம மனசும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா, காரணமே இல்லாமல். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த vlogல வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது ஏதோ மனசில் இருக்கிற பெரிய பாரம் ஷேர் பண்ண மாதிரியே இருக்குது. ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து பெருமாள் கோயிலில் தான் வந்து கல்யாணம் ஆச்சு. சரி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு 10 minutes distance தான். ஸோ போயிட்டு வந்து கோயிலில் வந்து அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறோம் இந்த கோயிலுக்கு. பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் நம்ம எப்போவும் எல்லோரும் அப்படி தானே, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு நம்ம யாரும் போக மாட்டோம். எங்கே தூரமாக இருக்கோ அந்த கோயிலை தேடி தேடி போகிறது தானே நம்மளோட வேலையெல்லாம். சரி இன்றைக்கி இந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இந்த கோயிலுக்கு வந்தது. ஸோ கோயில் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் உள்ளே வந்து வீடுங்களாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு காரெல்லாம் திருப்பறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சரி ஏதோ ரிலாக்ஸாக இருக்குது, அப்போ தான் வந்து ஏதோ பாசிட்டிவிட்டி கிடச்ச மாதிரி இருந்துச்சு. சரி பாப்பாங்க போகிறப்போ வந்து அவளுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வேணும்னா அவளுக்கும் வாங்கி கொடுத்துட்டு வந்து நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். குட்டி வந்து சாப்பிட்றப்போ அவங்க அப்பா கூட ஒரே ஆர்கியூமெண்ட். நான் வந்து பாக்யலட்சுமி சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க அப்பாவும் அவளும் வந்து ஏதோ சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க, எனக்கு அது தெரியவே இல்லை. ஸோ ஸ்ப்ரூஹா வந்து என்ன டேடின்னு கேட்டதுக்கு போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோடனே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி எதுவும் பண்ணலை போல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ ஃபீஸ்க்கு பே பண்ணும் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்கும் இல்லையா. இப்போ நாம் ஒர்க் பண்ணால் கூட நம்ம பண்ணலாம். ஆனால் நான் ஒரு வாட்சும் கம்மல் பைத்தியம். ஸோ எப்போவுமே எவ்வளோ இருந்தாலும் எனக்கு அது பத்தாது. ஸோ fossil வாட்ச் தான் வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்தார். எவ்வளோன்னு கேட்டதுக்கு சொல்லவே இல்லை. ஸோ எனக்கு விட வந்து சஷ்டிக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷம். அதை பார்த்தோன்னே ஒரே குஷி, பாப்பாவுக்கு அதை விட குஷி. சரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவ கூட சண்டை பிடிச்சி நானே கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போவே வந்து ஸ்ப்ரூஹா அவங்க அப்பா கூட சேர்ந்து அவங்களோட கிஃப்ட்டு இதெல்லாம் வந்து என் கூட ஷேர் பண்ணவே இல்லை. ஆனால் என் கூடயே தான் இருந்தா. ஆனால் எப்போ வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி டே வந்து சரி வாட்சோட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தா கேக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ என் கைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வாட்சு கம்மல் வந்து அவ்வளோ பிடிக்கும். அது ஏன்னே தெரியாது, ரீசனே இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பொருள் பிடிக்கும் இல்லையா.
ஸோ கேக்கு கேண்டில் பற்ற வச்சவொடனே வந்து குட்டி வந்து அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சிரிப்பே தாங்கல. அவள் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால ஒவ்வொரு வேர்ட்ஸாக வந்து படிச்சிட்ருக்கா. ஸோ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சூப்பராக வந்து கட் பண்ணாங்க. ஸோ மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் வந்து ஊட்டி விட்டாங்க. நான் தான் வந்து ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரூஹா கூட சண்டை பிடிச்சேன். ஆனால் ஸ்ப்ரூஹா கடைசி வரைக்கும் விடல. நான் எங்கள் டேடி நான் தான் ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கடைசியில் அவள் தான் வந்து வின் பண்ணான். ஸோ இந்த டே வந்து இப்படி தான் வந்து எங்களோட anniversary போச்சு. ஸோ இந்த vlog வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஷேர் பண்ண ரெசிபீஸும் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends and keep supporting our channel. Bye.